Tamil voice வழங்கும் palasarakku palasarakku பலதும் பத்தும்.
உங்கள் உடலை ஒட்டுண்ணிகள் தின்று கொண்டிருக்கின்றன என்பதை வெளிக்காட்டும் 10 அறிகுறிகள். எப்படி உங்கள் பைக்கின் என்ஜின், லைசன்ஸ் போன்ற பாகங்கள் ஏதேனும் கோளாறு உண்டானால் ஓடும்போது சப்தம் கொடுத்து காட்டிக் கொடுக்கிறதோ, அப்படிதான் உடலும் தன் உட்பாகங்களில் ஏதேனும் கோளாறு உண்டானால் அதை வெளிப்புறத்தில் அறிகுறிகளாக வெளிப்படுத்தும். இந்த வகையில் நமது உடலில் நச்சுக்கள், ஒட்டுண்ணிகள் அதிகரிக்கும் நம் உடலை உண்டு கொண்டிருக்கிறது என்பதை வெளிப்படுத்தும் அறிகுறிகள் பற்றிதான் நாம் இங்கு காணப்போகிறோம். அறிகுறி 1, பாதத்தில் திடீரென தொற்றுகள் அதிகரிப்பது. அறிகுறி 2, மூளை மந்தமாக செயற்பட துவங்குவது, அடிக்கடி சோர்வடைவது. அறிகுறி 3, இடுப்பு, கால்கள், கழுத்து, தோள்பட்டை, மூட்டு வலிகள் உண்டாவது. அறிகுறி 4, மலக்குடல் இடத்தில் எரிச்சல், அரிப்பு அதிகரிப்பது. அறிகுறி 5, தொடர்ந்து உடல் நலக்குறைபாடு ஏற்பட்டு கொண்டே இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி குறையும்.
tamiltv.com,
அறிகுறி 6, வாய் மற்றும் இதழ்களில் வலி மிகுந்த புண்கள் தோன்றுவது. அறிகுறி 7, அடிக்கடி சிறுநீர்ப்பை தொற்று உண்டாவது. அறிகுறி 8, அதிகமான அளவில் உணவுகள் உண்ணும் பழக்கம் ஏற்படும்.
tamiltv.com.
முக்கியமாக இனிப்பு வகை உணவு மேல் அதிக ஆசை ஏற்படும். அறிகுறி 9, ஆண் அல்லது பெண் இருவர் மத்தியிலும் பிறப்புறுப்பு பகுதியில் தடிப்பு அல்லது சொறி தோன்றுவது. அறிகுறி 10, வாயு காரணமாக வயிறு வீங்கியது போல தோற்றமளிப்பது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.